திருவாசகம் 35. அச்சப்பத்து. திருச்சிற்றம்பலம். புற்றில்வாழ் அரவும் அஞ்சேன், பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன், கற்றைவார் சடையெம் அண்ணல் கண்ணுதல் பாதம் நண்ணி, மற்றுமோர் தெய்வம் தன்னை உண்டென நினைந்து எம் பெம்மாற்கு அற்றிலாதவரைக் கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. புற்றில்வாழ் அரவும் அஞ்சேன், பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன், கற்றைவார் சடையெம் அண்ணல் கண்ணுதல் பாதம் நண்ணி, மற்றுமோர் தெய்வம் தன்னை உண்டென நினைந்து எம் பெம்மாற்கு அற்றிலாதவரைக் கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. அற்றிலாதவரைக் கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. வெருவரேன் வேட்கை வந்தால் வினைக்கடல் கொளினும் அஞ்சேன், இருவரால் மாறு காணா எம்பிரான் தம்பிரானாம் திருவுரு அன்றி மற்றுவோர் தேவர் எத்தேவர் என்ன அருவராதவரைக் கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. வெருவரேன் வேட்கை வந்தால் வினைக்கடல் கொளினும் அஞ்சேன், இருவரால் மாறு காணா எம்பிரான் தம்பிரானாம் திருவுரு அன்றி மற்றுவோர் தேவர் எத்தேவர் என்ன அருவராதவரைக் கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. அருவராதவரைக் கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. வன்புலால் வேலும் அஞ்சேன், வளைக்கையார் கடைக்கண் அஞ்சேன், என்பெலாம் உருக நோக்கி அம்பலத்தாடுகின்ற என் பொல்லாமணியை ஏத்தி இனிது அருள் பருக மாட்டா என்று அன்பிலாதவரைக் கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. வன்புலால் வேலும் அஞ்சேன், வளைக்கையார் கடைக்கண் அஞ்சேன், என்பெலாம் உருக நோக்கி அம்பலத்தாடுகின்ற என் பொல்லாமணியை ஏத்தி இனிதருள் பருக மாட்டா அன்பிலாதவரைக் கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. அன்பிலாதவரைக் கண்டால் அம்மனா மஞ்சுமாரே.
கிளியனார் கிளவி அஞ்சேன் அவர் கிரி முறுவல் அஞ்சேன். வெளிய நீறு ஆடுமேனி வேதியன் பாதம் நண்ணி. துளி உலாம் கண்ணராகி தொழுதழுதுள்ளம் நெக்கிங்கு அளியிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. கிளியனார் கிளவி அஞ்சேன் அவர் கிரி முறுவல் அஞ்சேன். வெளிய நீறு ஆடுமேனி வேதியன் பாதம் நண்ணி. துளி உலாம் கண்ணராகி தொழுதழுதுள்ளம் நெக்கிங்கு அளியிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. அளியிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. பிணியெல்லாம் வரினும் அஞ்சேன் பிறப்பினோடு இறப்பும் அஞ்சேன். துணி நிலா நீ நான் தன் தொழும்பரோடு அழுந்தி அம்மா. திணி நிலம் பிளந்தும் காணா சேவடி பரவி வெண்ணீர் அணுகிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. பிணியெல்லாம் வரினும் அஞ்சேன் பிறப்பினொடு இறப்பும் அஞ்சேன். துணி நிலா நீ நான் தன் தொழும்பரோடு அழுந்தி அம்மா. திணி நிலம் பிளந்தும் காணா சேவடி பரவி வெண்ணீர் அணுகிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. வாழ்வுலாம் எரியும் அஞ்சேன் வரை புரண்டிடினும் அஞ்சேன். தோளுலாம் நீற்றன் ஏற்றன் சொல்பதம் கடந்த அப்பன் தாள் தாமரைகள் ஏத்தி தடமலர் புனைந்து நையும் ஆளல்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. வாழ்வுலாம் எரியும் அஞ்சேன் வரை புரண்டு இடினும் அஞ்சேன். தோளுலாம் நீற்றன் ஏற்றன் சொல்பதம் கடந்த அப்பன் தாள் தாமரைகள் ஏத்தி தடமலர் புனைந்து நையும் ஆளல்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. ஆளல்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. தகைவிலா பழியும் அஞ்சேன் சாதலை முன்னம் அஞ்சேன். புகை முகந்தெறி கை வீசி பொலிந்த அம்பலத்துள்ளாடும் முகை நகை கொன்றை மாலை முன்னவன் பாதம் ஏத்தி அகம் நெகாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. தகைவிலா பழியும் அஞ்சேன் சாதலை முன்னம் அஞ்சேன். புகை முகந்தெரிகை வீசி பொலிந்த அம்பலத்துள்ளாடும் முகைநகை கொன்றை மாலை முன்னவன் பாதம் ஏத்தி அகம் நெகாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. அகம் நெகாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. தரிசெறி களிறும் அஞ்சேன் தழல்விழி உழுவை அஞ்சேன் வெறிகமழ் சடையன் அப்பன் விண்ணவர் நண்ண மாட்டா செறிதரு கழல்கள் ஏத்தி சிறந்தினிதிருக்க மாட்டா அறிவிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. தரிசெறி களிறும் அஞ்சேன் தழல்விழி உழுவை அஞ்சேன் வெறிகமழ் சடையன் அப்பன் விண்ணவர் நண்ண மாட்டா செறிதரு கழல்கள் ஏத்தி சிறந்தினிதிருக்க மாட்டா அறிவிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. அறிவிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. மஞ்சுளாம் உருவமும் அஞ்சேன் மன்னரோடுறவும் அஞ்சேன் நஞ்சமே அமுதம் ஆக்கும் நம்பிரான் எம்பிரானாய் செஞ்சவே ஆண்டு கொண்டான் திருமுண்டம் தீட்ட மாட்டாது அஞ்சுவார் அவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. மஞ்சுளாம் உருவமும் அஞ்சேன் மன்னரோடுறவும் அஞ்சேன் நஞ்சமே அமுதம் ஆக்கும் நம்பிரான் எம்பிரானாய் செஞ்சவே ஆண்டு கொண்டான் திருமுண்டம் தீட்ட மாட்டாது அஞ்சுவார் அவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. அஞ்சுவார் அவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. கோளிலா வாலி அஞ்சேன் கூற்றுவன் சீற்றம் அஞ்சேன் நீள்நிலா நீ நானை நினைந்து நைந்து உருகி நெக்கு வாள்நிலாம் கண்கள் சோர வாழ்த்தி நின்றேத்த மாட்டா ஆளல்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. கோளிலா வாலி அஞ்சேன் கூற்றுவன் சீற்றம் அஞ்சேன் நீள்நிலா நீ நானை நினைந்து நைந்து உருகி நெக்கு வாள்நிலாம் கண்கள் சோர வாழ்த்தி நின்றேத்த மாட்டா ஆளல்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. ஆளல்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. திருச்சிற்றம்பலம்.